நெல்லிக்காய் மிக சிறந்த சத்து நிறைந்த எளிமையாக கிடைக்கும் ஒரு பொருள். ஆனால் இதை தவிர்க்க வேண்டியவர்கள் யார் என்று பார்க்கலாம் வாருங்கள். நெல்லிக்காயில் எவ்வளவு சத்துக்கள் உள்ளன, அதன் பயன்களும் மருத்துவ குணங்களும் இன்னொரு வீடியோவில் தெளிவாக போட்டிருக்கிறேன். அதை என் கார்டில் கொடுக்கிறேன், அதையும் பார்த்து தெரிந்து கொள்ளவும். நெல்லிக்காய் ஆரஞ்சு பழத்தை விட 20 மடங்கு வைட்டமின் சி கொண்டவை. நோய் எதிர்ப்பு சக்தியை அளிப்பதில் சிறப்பானவை. ஆனால் இது அனைவருக்கும் பாதுகாப்பானது என்று சொல்ல முடியாது. இதை தவிர்க்க வேண்டியவர்கள் யார் என்பதை பார்க்கலாம் வாருங்கள். அமிலத்தன்மை கொண்டவர்கள். நெல்லிக்காய் வைட்டமின் சி நிறைந்தது. இது அமிலத்தன்மைக்கு வழிவகுக்கும். நெஞ்செரிச்சல் மற்றும் அதிர்வெண் தீவிரத்தை குறைக்க இது நல்லது என்கிறார்கள் ஆய்வாளர்கள். ஆனால் அதிக அமிலத்தன்மை கொண்டவர்களுக்கு இந்த அறிகுறிகள் மோசமாகலாம். இவர்கள் வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் சாப்பிடுவது வயிற்றின் புறணியை எரிச்சல் அடைய செய்யலாம். மேலும் அமிலத்தன்மையை தூண்டும். இரத்த பிரச்சனை உள்ளவர்கள் நெல்லிக்காயை சாப்பிடாமல் இருப்பது நல்லது. நெல்லிக்காய் ஆன்டிபிளேட்லெட் பண்புகளை கொண்டுள்ளது. ஏற்கனவே ரத்தம் தொடர்பான கோளாறுகளால் பாதிக்கப்பட்டவர்கள் நெல்லிக்காய் எடுப்பது நல்லதல்ல. இதன் ஆன்டிபிளேட்லெட் பண்புகள் இரத்தத்தை மெல்லியதாகவும் இரத்த உறைதலை தடுக்கவும் முடியும். அதனால் இந்த கோளாறால் அவதிப்படுபவர்கள் நெல்லிக்காய் எடுப்பதற்கு முன்பு மருத்துவரை அணுகுவது நல்லது. நெல்லிக்காய் சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. ஆனால் இரத்த சர்க்கரை அளவு குறைவாக இருப்பவர்கள் நெல்லிக்காய் சாப்பிடக்கூடாது. நெல்லிக்காயில் அதிக அளவில் நார்ச்சத்து இருப்பதால் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் சாப்பிடுவதில் தவறில்லைதான். அதே சமயம் குறைந்த சர்க்கரை பிரச்சனை உள்ளவர்கள் இதை சாப்பிடக்கூடாது. ஏனெனில் அது சர்க்கரை அளவை மேலும் குறைத்து விடலாம். இதய நோயாளிகள் நெல்லிக்காய் சாப்பிடுவதில் கவனமாக இருப்பது நல்லது. சில மருந்துகளை சாப்பிடும் பொழுது நெல்லிக்காய் சாப்பிடக்கூடாது. குறிப்பாக இதய நோய்க்கான மருந்துகளுடன் நெல்லிக்காய் சாப்பிடக்கூடாது. அது குறித்து மருத்துவர்களிடம் கேட்டுக்கொள்வது நல்லது. நெல்லிக்காய் சாப்பிட்டால் மலம் கழிப்பது சுலபமாகும். அதே சமயம் அதிக அளவில் நெல்லிக்காயை அதிகம் எடுத்துக்கொண்டால் மலச்சிக்கல் ஏற்படும் வாய்ப்புகளும் உள்ளன. ஏற்கனவே மலச்சிக்கல் பிரச்சனை கொண்டவர்கள் நெல்லிக்காய் எடுப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். சிறுநீர் உற்பத்தியை அதிகரிப்பதில் நெல்லிக்காய் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதனால் அடிக்கடி சிறுநீர் பிரிந்து உடலில் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படவும் வாய்ப்புள்ளது. சிறுநீரக கோளாறு உள்ளவர்கள் மருத்துவரின் அறிவுரைப்படி எடுக்க வேண்டும். சிலருக்கு எடை இழப்பு பிரச்சனையும் ஏற்படும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் நெல்லிக்காய் சாப்பிடுவதில் கவனம் காட்டுவது நல்லது. நமது உடலில் தேங்கி இருக்கும் டாக்ஸின் கழிவுப் பொருட்களை அகற்றுவதிலும் நெல்லிக்காய் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் வறண்ட சர்மம் இருந்தால் அதிக அளவு நெல்லிக்காய் எடுப்பது பிரச்சனையை மோசமாக்கும்.
முடி உதிர்தல், அரிப்பு, பொடுகு மற்றும் முடி தொடர்பான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். இது நீரிழப்பையும் உண்டு செய்யும். அதனால் நெல்லிக்காய் சாப்பிட்ட பிறகு தண்ணீர் குடிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. நெல்லிக்காய் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, எந்த பிரச்சனை உள்ளவர்கள் சாப்பிட்டால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை பிரஸ் செய்து விடுங்கள். யூடியூப் அல்காரிதம் இது மற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். நன்றி, வணக்கம்.